அன்பை பார்க்கிறோம். நம்ம யாரையும் வெறுக்க தேவையில்லை. பிற மதத்தவர்கள் விஷயத்துல அந்த மதத்தை வாங்க, இந்த மதத்தை வாங்காதீங்கிற பிரச்சாரத்துக்கெல்லாம் Islam த்துல இடம் கிடையாது. இதை விட ஒரு முக்கியமான ஒரு பணி, நெருக்கடியான ஒரு கட்டம், அந்த நேரத்தில் வந்து அந்த அந்த பணியை ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சோம்னு சொன்னா அவர் நினைச்ச நம்மளை காலி பண்ணிடலாம், அப்படி ஒரு பணி. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான கட்டத்தில் கூட அந்த முஸ்லிம் அல்லாதவர் நம்பிக்கையாளராக இருந்தாரேயானால் அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை பார்க்கறாங்க? அவர் நம்பிக்கையா இருப்பாரா, அவர் முஸ்லிம் அல்லாம இருக்கட்டும், அப்படி ஒப்படைச்சிருக்கிறாங்க. என்ன பணி அது? அது அவங்க வாழ்க்கையை திருப்பி இருக்கும். இந்த பணியில் அவரை யாரை நம்பி ஒப்படைச்சாங்களோ அவர் மாத்திரம் துரோகம் செஞ்சிருந்தால் இஸ்லாமிய வரலாறு வேறு விதமா எழுதப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பணியை ஒப்படைக்கிறாங்க. அது என்ன பணி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல இருக்கும் பொழுது அவங்க 13 வருஷம் கஷ்டப்படுறாங்க. பிறகு வந்து எதிரிகள் அவங்களை கொல்லுவதற்கு, உள்ளூர் வாசிகள் அவங்க குடும்பத்தாரை கொல்லுவதற்கு திட்டம் போட்ட உடனே ஊரை விட்டு தப்பிச்சு போறாங்க. இதுதான் ஹிஜ்ரத்துன்னு நம்ம சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய 53வது வயசுல, அதாவது 40வது வயசுல நபின்னு சொல்றாங்க. 53 வயசு வரைக்கும் அவங்க வந்து அங்க மக்காவுல பிரச்சாரம் பண்றாங்க. 53வது வயசுல ஊரை விட்டு என்ன செய்யறாங்க? அவங்களும் அபூபக்கரும் வெளியே போறாங்க, ஊரை விட்டு தப்பிச்சு போறாங்க. ஆனால் தப்பிச்சு தான் போறாங்க. ஏன்? வெளியே போக விட மாட்டேங்கிறான் அவன். ரவுண்டு கட்டி கொல்றது அவன் திட்டம், ஊரை விட்டு விரட்டுறது அவன் திட்டம் கிடையாது. அவன் திட்டம் கொல்லுவது. அப்ப கொல்லுவதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் ஊரை விட்டு ஓடி போயிடணும். ஊரை விட்டு ஓடுறதுனா என்ன? 3 கிலோமீட்டர்ல இருக்கு ஊரை விட்டு ஓடி போய் இன்னொரு ஊருக்கு போறதுக்கு. ஊரை விட்டு ஓடுறதுங்கிறது ஒரு நீண்ட தொலை உள்ளது. வாகன வசதி இல்லாத காலங்கள்ல 400 கிலோமீட்டர் போறேன்னா சும்மாவா? 400-500 கிலோமீட்டர் மக்காவில இருந்து மதீனா வரைக்கும் என்ன செய்யணும்? அவ்வளவு தொலைவுக்கு போகணும். எதுல போகணும்? ஒட்டகத்துல, மற்ற மாதிரி குதிரையில, இதுலதான் போக முடியும். ஒட்டகத்திலாம் போக முடியும், குதிரையில கூட போக முடியாது பாலைவனத்துல. அப்ப எல்லா பாலைவனம் ஃபுல்லா நடந்து போவதாக இருந்தால் அது ஒட்டகத்திற்கு மாத்திரம்தான் சாத்தியமாகும். அப்ப ரசூலுல்லாஹ் புறப்படுறாங்கல்ல, புறப்படும்போது என்ன பண்றாங்கன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரும் ஒரு ஐடியா பண்றாங்க. என்ன ஐடியா? நம்ம வந்து ஒட்டகத்துல இங்கிருந்து போனால் ஒட்டகத்தினுடைய அந்த காலடி தடத்தை பின்தொடர்ந்து வந்து நம்ம எங்க போறோம்னு பிடிச்சிருவாங்க. ஒட்டகம் நல்லா நச்சு நச்சுன்னு பதிகிற மாதிரி காலடி தடம் இருக்கும். அந்த ஒட்டகத்தினுடைய காலடி தடத்தை வைத்து நெஞ்சிருவாங்க, நம்மளை வந்து பின்தொடர்ந்து வந்துருவாங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம நடந்து போனா போய் சேர முடியாது. ஒட்டகத்துல போனா மாட்டிக்கிருவோம், நடந்து போனா எவ்வளவு நாள்ல போய் சேர்றது நடக்குமா அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு என்ன செய்யறாங்கன்னா அவங்க ரூட்டை மாத்தி, சவுருண்டு ஒரு குகை இருக்கிறது மக்காவுக்கு கொஞ்சம் வெளியில, சவுருண்டு ஒரு குகை, அது நடந்தே போய் சென்றடையக்கூடிய ஒரு தூரம். அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. யாரு? அந்த இனத்தை, எந்த இனம் கொல்ல நினைக்கிறதோ அந்த மாற்று மதத்து இனத்துல உள்ளவரையே ஒருத்தர் வந்து அழைக்கிறாங்க. அவர் வந்து நேர்மையானவர், அவர் வந்து கொள்கையில மாறுபட்டவரா இருந்தாலும் அவர்கிட்ட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரெண்டு ஒட்டகத்தை ஒப்படைச்சு, இந்தா இது உங்ககிட்ட தந்தாச்சு, நீ வந்து 3 நாளைக்கு பிறகு இந்த ஒட்டகத்தை கொண்டுட்டு இந்த இடத்துக்கு வந்துடணும். நாங்க 3 நாளைக்கு அங்க இருப்போம். இவங்க மதீனா வரைக்கும் போயிருவாங்க. அதுக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு நேரா போகல. எப்படி திட்டம் போடுறாங்க? நம்ம நடந்தே போய் ஒரு இடத்துல நடந்து போனா காடு தடத்தை கண்டுபிடிச்சு வர இயலாது, காடு தட ஆழமா பதியாது. அதனால நாங்க நடந்தே போய் அந்த சவுறு குகையில ஒரு 3 நாளைக்கு இருந்துருவோம். நீ 3 நாள் வரைக்கும் அவன் அலை மோதிப்பிட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டாருன்னு வெக்ஸாகி திரும்பி வந்துருவான். ஊர்க்காரன் என்ன செய்வான், இங்கிட்டு கொஞ்சம் ஆள் அனுப்புவான், அங்கிட்டு கொஞ்சம் ஆள் அனுப்புவான். அவன் நடந்து போய் இங்கனக்குள்ள இருப்பாங்கன்னு நினைக்க மாட்டான். தப்பிச்சு போறவங்க என்ன செய்வாங்க, வாகனத்துல ஏறி போய் எங்கிட்டாவது போயிருப்பாங்க, ஏதோ ஒரு நாட்டை நோக்கி போயிருப்பாங்கன்னு சொல்லி எங்கிட்டலாம் ஒட்டகம் போகுது அங்கிட்டலாம் ஓடுவான். பார்த்துவிட்டு சரி ஆளை இனிமே முடியாதுன்னு திரும்பி வந்துருவான். இந்த 3 நாள் வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த குகையில என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தங்கிக்கிறாங்க. யார்கிட்ட நம்பி ஒப்படைக்கிறாங்க? ஒரு ஆள்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அவர் யாரு? அவர் மாற்று மதத்துக்காரர், அந்த மார்க்கத்தை சேர்ந்தவர். எந்த மார்க்கத்துக்காரங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்களோ அவங்கள சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றாங்க, நீ உனக்குள்ள கூலியை வாங்கிக்க, ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு 3 நாளைக்கு பிறகு சும்மா மேய்க்கிற மாதிரி ஓட்டிட்டு வந்து நீ சவுர் குகைக்கு வந்துடணும். சவுர் குகைக்கு வந்தவொடனே என்ன செய்வோம், அதுல நாங்க அங்கிருந்து இறக்கிறோம், எங்களுக்கு நீ வழி காட்டணும், குறுக்கு வழியில கடற்கரையோரமாக என்ன செய்யணும், அப்படியே எங்களை கொண்டாந்து மதீனாவுல சேர்த்துடணும். இவ்வளவு பெரிய பொறுப்பை அவர் இடத்துல ஒப்படைக்கிறாங்க. நம்பி ஒப்படைச்சாங்கன்னு வருது அந்த Hadhees ல. ஒப்படைச்சபடி அவர் நடந்தாரு, அவர் தான் கொண்டு போய் சேர்த்தாரு, எந்த ஒரு துரோகமும் செய்யல. இப்ப இந்த ஆள் மட்டும் மாட்டிருந்தான்னு வைங்க, நம்மகிட்ட ஒட்டகத்தை கொடுத்திருக்காரு வாங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு தவறு கூட்டிட்டு வந்திருந்தா வரலாறு வேற மாதிரி போயிருக்குமா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு கட்டம். அப்ப நம்ம இதுல என்ன விளங்கணும் என்று கேட்டால், இது எங்க வருதுன்னு கேட்டா, இது புகாரில இந்த வரலாறு நீண்ட வரலாறு, பெரிய Hadhees இது. புகாரியில 2264, 2663 ஆகிய ஹதீசுகள்ல இதை பார்க்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்தாஜர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபூபக்கரின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் ஒரு கூலிக்கு ஒரு ஆளை நியமித்தார்கள். யார? ரஜுலம் மின் பனித்தியல், பனித்தியல் என்ற கூட்டத்தை சேர்ந்த ஒரு மனிதரை ஹாதியன், வழிகாட்டியாக, கைடாக அவரை நியமிக்கிறாங்க. வஹுவ அலா தீனி குஃபாரி குரைஷ், அந்த குறைஷிகளுடைய அதே தீனை சேர்ந்தவர் அவர். இவர் யார் என்று கேட்டால், அந்த குறைஷிகள் எந்த மதத்தை பின்பற்றுகிறார்களோ அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர். யாரு கொல்றதுக்கு திட்டம் போடுறாங்களோ அவங்க மதத்தை சேர்ந்தவர் இவர் அப்படின்னு அந்த Hadhees ல வருது. அமினாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரை நம்பினார்கள், நம்பி ஒப்படைக்கிறாங்க. அவர் பார்க்கறாங்க, ஊர்ல இருக்க தெரியும்ல, மாற்று மதத்த ஆளா இருந்தாலும் இவரை நம்பலாம், கொள்கையில மாறுபட்டு இருந்தாலும் இவர் மோசடி செய்ய மாட்டார், இவர் நேர்மையா இருப்பாரு. நியாயம் பேசுறவங்க எல்லா மதத்திலும் இருப்பாங்க. கொள்கையில் நம்ம கொள்கை பிடிக்காம இருக்கலாம், நியாயம் பேசுறவங்க எல்லா கொள்கையில உள்ளவங்களும் இருப்பாங்க. அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, நம்பி Dhava இலைஹி ராஹிலத்தைஹிமா, ரெண்டு பேரும் தங்களுடைய ஒட்டகத்தை அவர்கள் ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைச்சு வாதாஹு கார சௌரின் பாத சலாத்தில் அயாலின், 3 நாளைக்கு பிறகு சவுரு குகைக்கு அதை கொண்டு வா என்று அவருக்கு என்ன செஞ்சாங்க, அவர்கள் அந்த ஒட்டகத்தை ஒப்படைத்தார்கள். அவர் சொன்னபடி ஃபாத்தாஹுமா பி ராஹிலத்திஹிமா சபிஹத் லயாலின் சலாசின், மூணாவது நாள் இரவு காலையில கரெக்டா நெஞ்சிட்டாரு, ஒட்டகத்தோடு அவர் வந்து ஆஜராகிவிட்டார். அதுல ஏறினா என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு அவங்க போய் சேர்றாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம், முஸ்லீமா அந்த மத கண்ணோட்டத்தை ரசூலுல்லாஹ் பார்க்க நம்பிக்கையை தான் பார்க்கறாங்க. அவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு பார்க்கல. கொல்லுவதற்கு திட்டம் போடக்கூடிய ஒரு சமுதாயம், அதிலும் நான் நல்லவர் இருப்பார்களே ஆனால் அவர்கள் மதிக்கணும், இன அடிப்படையில் பார்க்கக்கூடாது, அதுல நேர்மையானவங்க இருப்பாங்க, எல்லாரையும் ஒரே தராசுல வச்சு எடை போட்டக்கூடாது, கொள்கையில மாறுபட்டு இருந்தால் கூட அநியாயம் செய்யாதவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்ததுனாலதான் இந்த நெருக்கடியான கட்டத்தில் இப்படி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இப்படி யாராலும் ஒப்படைக்க முடியாது. அது அவங்களுடைய வாழ்க்கை அதில் தான் இருக்குதுங்க. அவங்களுடைய எதிர்கால அல்லாஹ்வுடைய உதவி தனி, நம்ம நம்பிக்கை பிரகாரம் ஒரு வெளியில ஒரு மனுஷன் மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதன் பார்வையில் இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவருடைய எதிர்காலத்தை ஒப்படைச்சிருக்காரு. அதாவது Islam த்துக்கு வெளியே நின்று கொண்டு ஒரு மாற்று மதத்தினர் பார்வையில் இதை பார்த்தா எப்படி இருப்போம், அந்த மனுஷன் தன்னுடைய எதிர்காலத்தையே ஒரு நான் முஸ்லீம் கையில் ஒப்படைச்சிருக்காரு. இருந்தாலும் அவன் காட்டி கொடுத்தா என்ன ஆயிருக்கு, தீர்த்து கட்டியிருப்பாங்களே, தீர்த்து கட்டினா வரலாறுல அப்படி ஒண்ணும் இல்லாம போயிருமே. முகமது ஒருத்தர் இருந்ததோ நான் அது இல்லாம போயிடாது. நான் வெளியே நின்று சொல்றேன், ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு வரலாற்று ஆசிரியருடைய பார்வையில பார்த்தால் தன்னுடைய ஒட்டுமொத்த எதிர்காலத்தையே யார் நம்பி ஒப்படைக்கிறாரு, முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நம்பி ஒப்படைக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படி ஒரு மனிதனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு நேயம், மதத்துக்கு அப்பாற்பட்டு நல்லவன் கெட்டவனை தீர்மானிக்கக்கூடியதும் பொறுப்பு ஒப்படைக்கக்கூடியதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து நம்ம பார்க்கிறோம்.